வணக்கம்.
வணக்கம்.
indraya ராசி பலன்களை பார்க்கலாம்.
வியாழக்கிழமை மார்ச் ஏழு மாசி இருபத்தி நாலு, சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை.
மேஷம், மேற்கொள்ளும் முயற்சிகள் தடையின்றி சொந்த வேலையை
உத்திராடம் நட்சத்திரம் காலை ஒன்பது இருபத்தி மூணு வரை, அதன் பிறகு திருவோணம்.
கடந்த
அதன் பிறகு நாள் முழுவதும் திருவோண நட்சத்திரம்.
முடிவுகளை நினைத்து வருத்தப்படுவீர்கள்.
திதி தேய்பிறை துவாதசி, யோகம் சித்த யோகம்.
மனக்கவலை
மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம்.
அனுகூலமான நாள்.
மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று முழுவதும்.
கொடுப்பதை வாங்கி
இன்றைய விசேஷம் திருவோண விரதம், சிரவண விரதம்.
சிலருக்கு பணவரவு கிடைக்கும். நண்பர்கள் வருகை
சிரவண விரதம்னு சொல்லுவாங்க. திருவோண நட்சத்திர நாளிலே விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும்.
குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் பேசி
பெருமாள் வழிபாட்டுல ரெண்டு விரதம் ரொம்ப முக்கியமானது.
வகையில் கிடைக்கக்கூடும்.
ஒன்று ஏகாதசி, இன்னொன்று திருவோணம். இது ரெண்டும் பெருமாளுக்குரிய விரத நாட்கள்.
விளம்பரம் இன்று நண்பர்கள் உங்களுக்கு சௌகரியத்தை கொண்டாடுவார்கள்.
முருகப்பெருமானுக்கு ரெண்டு விரத நாட்கள், ஒன்று சஷ்டி, இன்னொன்று கிருத்திகை.
தனிப்பட்ட சிறப்பாக
பெருமாளுக்கு ரெண்டு விரத நாட்கள், ஒன்று ஏகாதசி, இன்னொன்று திருவோணம். இன்னைக்கு திருவோண நட்சத்திரம், இன்னைக்கு விரதம் இருக்கணும், பெருமாளை வழிபட வேண்டும்.
கிடைக்கும். இன்று
ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை.
பிரச்சனை
யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.
ஊழியர்களால்
குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை.
ஏற்படக்கூடும்.
நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பங்குதாரர்கள் இருப்பார்கள். நண்பர்களுடன் செல்வீர்கள். மிதுனம் வேண்டிய நாள்.
இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், சந்திரன் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் ராகு.
கண்டு முடிவெடுக்க வேண்டிய நாள். பொறுமையுடன் நிதானமாக எடுக்கவும். புதிய பொருட்கள் வாங்குதல், ஆபரணங்கள் பாராட்டு கிடைக்கும்.
இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்கல, லெட்டர் படிச்சு பதில் சொல்ல போறதில்லை.
முறையாக திட்டமிட்டு எந்த செய்யவும்.
சில அபூர்வமான தகவல்களை தெரிந்து கொள்ள போகிறோம். சிவராத்திரியை முன்னிட்டு இரண்டு நாட்களுக்கு சிறப்பு நிகழ்ச்சி தெரிஞ்சுக்கலாம் வாங்கக்கு பதிலாக இதுவும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க தான்.
நாளாக இருக்கும். நிதானமாக எந்த ஒரு முடிவையும் சகோதரர்கள் ஆலோசனை வருவார்கள்.
ஆனால் சிவபெருமானை மனிதர்கள் மட்டும் வழிபடவில்லை.
தவிர செல்வதை தவிர்க்கவும்.
ஈ, எறும்பு, பூச்சியிலிருந்து ஆரம்பித்து ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நாலறிவு, ஐந்தறிவு கொண்ட மிருகங்கள், பறவைகள், பிற உயிரினங்கள் எல்லாமே சிவபெருமானை வணங்கி இருக்கின்றன.
கடகம் நாளின் பழைய பிரகாசமாக்கும். இந்த உங்கள் ஈடுபடுவீர்கள். நாட்களை விட
எந்தெந்த ஊரில் எந்தெந்த மிருகம் அல்லது பறவை அல்லது பூச்சி அல்லது ஏதேனும் ஒரு ஜந்து சிவபெருமானை வணங்கின, எந்த ஊரில் எது வணங்கித்து அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டு, அதில் பற்றின தகவல்கள் சிவராத்திரியை முன்னிட்டு இன்னைக்கு நாளைக்கு இதுதான் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இருக்கும். குறைபாடு மாற்றத்தை தரும். இடங்களில் இருக்கும். பணியிடத்தில் உங்கள் வரும்.
எறும்பு வழிபட்ட தலம் திருவெறும்பூர்.
வேலையில் முழு வருவீர்கள்.
திருவெறும்பூர் உங்களுக்கு தெரியும், திருச்சி பக்கத்திலே இருக்குது.
அரசு வேலை நல்ல பலன்கள்
அங்கே நிறைய ஃபேக்ட்ரிலாம் இருக்கும். திருவெறும்பூர், திரு எறும்பு ஊர் அப்படிங்கிறது திருவெறும்பூர் அப்படின்னு சேர்ந்தாப்புல மாறித்து.
மனஸ்தாபம் ஏற்படக்கூடும்.
அதாவது தேவர்கள், தேவேந்திரன் முதலான தேவர்களெல்லாம் மாற்று உருவத்தில் எறும்பு மாதிரி வடிவம் எடுத்து வந்து அங்கே வழிபட்டார்கள்.
பொறுமையை கடைபிடிக்கவும். அதே நேரத்தில்
ஏன்னா அசுரர்கள் அவர்களை கொடுமை செய்த போது திருவெறும்பூரில் வந்து ரகசியமாக எறும்பு வடிவு எடுத்து வந்து யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுனால எறும்பு வடிவம் எடுத்து வந்து தேவர்களெல்லாம் சிவபெருமானை தொழுதார்கள்.
செலவிடாமல் வேண்டும். உங்கள் இயல்பு ஆனந்தத்தையும் கொண்டு வரும்.
அதனால அது திரு எறும்பூர்.
தொந்தரவு அதிகரித்து வரும் செலுத்த வேண்டிய நாள்.
எறும்பு திரு முன்னால ப்ரிஃபிக்ஸு எறும்பு ஊர், சேர்த்தா திருவெறும்பூர், திருச்சி கிட்ட இருக்கு. இது எறும்பு வழிபட்ட தலம். சிலந்தி வழிபட்ட தலம் திருவானைக்கா. அந்த ஸ்தல புராணம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலந்தி வந்து சிவலிங்கத்துக்கிட்ட கூடு கட்டி வழிபாடு பண்ணுறதுக்காக வரும். யானை என்ன பண்ணும், தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதில் அப்படின்னு ஊற்றும், கலைஞ்சு போயிடும். சிலந்திக்கு கோபம் வந்துடும், சிலந்தி கட்டும், யானை கலைக்கும். அந்த ரெண்டும் சண்டை போட்டுட்டு சிவனை பூஜை பண்ணுறதுல யார் பூஜை பண்ணுறதுன்னு போட்டி போட்டுக்கிட்டு பண்ணும். அந்த சிலந்தியாக இருந்த அந்த உயிரினம்தான் பிற்காலத்திலே அடுத்த பிறவியிலே செங்கட்சோழ நாயனாராக பிறந்து அறுபத்தி ஏழு குகை கோவில்களை கட்டி யானை புக முடியாத சிறிய வாயல் உள்ள கோயிலாக அறுபத்தேழு கோயில்களை கட்டியிருக்கிறார் செங்கட்சோழ நாயனார். அவர்தான் அங்கே சிலந்தியாக வந்து வழிபட்ட தலம். சிலந்தி வழிபட்ட தலம் திருவானைக்கா, திருவானை கோவில் என்றும் சொல்வார்கள். திருவானைக்கா. ஜம்புகேஸ்வரம் அகிலாண்டேஸ்வரி கோவில் திருச்சி அருகிலே. மூன்றாவது ஈ வழிபட்ட தலம் ஈக்கோய் மலை, அதுவும் திருச்சி அருகிலே தான் இருக்கிறது, ஈக்கோய் மலை. வண்டு வழிபட்ட தலம், வண்டு வழிபட்ட தலங்கள் என்னெல்லாம்? நல்லூர், தஞ்சாவூர் போகிற வழியில் இருக்கிற நல்லூர், திருவண்டுத்துறை, சிறுவண்டூர், ஓமாம்புலியூர். ஓமாம்புலியூருங்கிறது ரொம்ப முக்கியமான பாடல் பெற்ற சிவஸ்தலங்களிலே ஒன்று. அது கடலூர்லேருந்து சிதம்பரம் போகிற வழியில் வரும் ஓமாம்புலியூர். பாடல் பெற்ற சிவஸ்தலம், குருவுக்கு ரொம்ப விசேஷமான தலங்களிலே ஒன்று. அது வண்டு வழிபட்ட தலம். வண்டு வழிபட்ட தலங்கள் நாலு: நல்லூர், சிறுவண்டூர், திருவண்டுத்துறை, ஓமாம்புலியூர். அடுத்தது மீன் வழிபட்ட தலம். மீன் திருச்சேலூர். திருச்சேலூர்னு ஒரு தலம், அது மீன் வடிவிலே வந்து வழிபட்ட தலம். இன்னொரு மீன் வழிபட்ட தலம் சிருங்கேரி. சிருங்கேரி சாரதாம்பால ஒரு பெரிய மீன் ஒன்று தினசரி வந்து அப்படி அந்த ஆத்தங்கரையில் நின்று அங்கேருந்தே தவம் பண்ணுமா. அதை அப்பொழுது இருந்த சிருங்கேரி ஆச்சாரியால் பார்த்துட்டு அந்த மீனுக்கு வந்து தங்கத்தில் மூக்குத்தி போட்டிருக்கார். அது இருந்தது. அது இதெல்லாம் சமீப காலத்துது. மீன் வழிபட்ட தலங்களிலே சிருங்கேரி உண்டு. ஆமை வழிபட்ட தலம் திருமணஞ்சேரி. கல்யாண தடை விலக்கும் தலம் இருக்கிறது இல்லையா, திருமணம் சேரி, அது ஆமை வழிபட்ட தலம். அப்புறம் திருக்கச்சூர், கச்சபேஸ்வரம், கச்சபேஸ்வரம், திருக்கச்சூர், திருமணஞ்சேரி, இது மூணும் ஆமை வழிபட்ட தலங்கள். தவளை வழிபட்ட தலம் ஊற்றத்தூர், ஊற்றத்தூர் தப்பலாம்புலியூர். ரெண்டு ஊற்றத்தூர் வேற, தப்பலாம்புலியூர் வேற. தப்பள தவளை வந்து வழிபட்ட இடம் தப்பலாம்புலியூர், ஊற்றத்தூர். அணில் வழிபட்ட தலம் ராமேஸ்வரம். ராமருக்கு கல் எடுத்து கொடுத்தது, பாலம் கட்டும்போது வந்து உதவி பண்ணது அணில். அணில் வழிபட்ட தலம் ராமேஸ்வரம். அணில் வழிபட்ட தலங்களிலே மற்றொன்று குரங்கு அணில் முட்டம், அதுவும் அணில் வழிபட்ட தலம். குரங்கு அணில் முட்டம் மூணு வந்து வழிபட்டது. குரங்கணில் முட்டம் தொண்டை நாட்டு தலம். நாகம் வழிபட்ட தலம் அது நிறைய இருக்கு. பாம்பு வழிபட்ட தலங்கம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், திருவொற்றியூரில் கூட வாசுகின்ற நாகம் வந்து வழிபட்டதால் தான் அவர் படம்பக்கநாதர்னு பெயர் பெற்றார்.
ஆனால் உங்கள் சிறப்பாக உங்கள் குறித்து இருக்கவும்.
திருவொற்றியூர் சேர்த்துக்கணும். திருக்களாச்சேரி, கேரளங்கிட்ட திருக்களாச்சேரி ஸ்ரீ காளஹஸ்தி நாகமாக வந்து வழிபட்ட தலம்.
உங்களின் அதிகரிக்கும்.
ஸ்ரீ சுப்பிரமணியா, குக்கே சுப்பிரமணியா மங்களூர், கீழப்பெரும் பள்ளம், இதெல்லாம் நாக வடிவிலே வந்து வழிபட்ட தலங்கள்.
துணையை கணவன் மனைவி இடையே
நாகம் வழிபட்டு பேறு பெற்ற தலங்கள். பேருன்னா முக்தி இந்த இடத்துல பெரியரு.
நிதி நிலைமை குறித்து புதிய முதலீடு விஷயங்களில் தேவை.
நாரை வழிபட்ட தலங்கள். நாரை, திருநாரையூர், மதுரை, செங்கொட்டாங்குடி, இதெல்லாம் நாரை வழிபட்ட தலங்கள்.
முயற்சிக்கு ஆதரவு.
திருநாரையூர், மதுரை, செங்கொட்டாங்குடி நாரை வழிபட்ட தலங்கள்.
குழந்தைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் கேட்கலாம்.
மயில் வழிபட்ட தலங்கள்.
வாழ்க்கையில் துணையின் புரிந்து
மயிலாப்பூர், மயிலாடுதுறை. மயில் வடிவிலே அம்பிகை கற்பகாம்பாள் வந்து பூஜித்ததால் அது மயிலாப்பூர் ஆயிற்று, திருமயிலை.
தவிர்ப்பது அவசியம்.
அதே மாதிரி மயிலாடுதுறை, மாயூரம், ஆயிரமானாலும் மாயூரமாகாதுமாங்களே, அந்த மாயூரம் மயில் வழிபட்ட தலங்களிலே ஒன்று.
மனப்பிணக்கு தீரும். கடைபிடிக்கவும். சக அலுவலர்களுடன் நடந்து கொள்ளவும்.
கிளி வழிபட்ட தலம் கீரனூர், திருமியச்சூர், கிளியனூர், திருவண்ணாமலை.
புதிய திட்டங்களை அற்புதமான நாள்.
கீரனூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம், கிளி வந்து வழிபட்ட தலம்.
உங்களுக்கு செலவுகள் நிறைந்த நாளாக உறுப்பினர்கள் நன்கு கிடைக்கும்.
கீரனூர், திருமியச்சூர் லலிதாம்பிகை கோவில், அங்கே பார்த்தீங்கன்னா எப்போதும் கிளி இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் சேலம் சுகவனேஸ்வரர் கோவில், சுகபிரம்மம் கிளி வடிவிலே வந்து வழிபட்ட தலம்.
உடன் பலப்படும். மூத்தவர்களின் வழிகாட்டுதல் மன தரும்.
கீரனூர், கிளியனூர், திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் வந்து கிளி வடிவம் எடுத்துக்கொண்டு அருணகிரிநாதர் போயிடுறார்.
ஆற்றலை விஷயங்களை பயன்படுத்த சமூக பணிகளில்
கிளிவி கிளி வடிவம் எடுத்துட்டு போறார் அருணகிரிநாதர்.
தாய் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும்.
அதனால கிளி வழிபட்ட தலத்திலே திருவண்ணாமலை. இப்போ நான் சொல்றது எல்லாத்துலேயும் பின்னால் அதில் ஒரு கதை இருக்கும்.
அனுகூலம்
கிளின்னா யார் கிளி வடிவில் வந்தது, அது என்ன ஸ்தல புராணங்கிறதெல்லாம் பார்த்தா எல்லாத்துலேயுமே வரும்.
வணக்கம் indraya பார்க்கலாம்.
கீரனூர், கிளியனூர், திருவண்ணாமலை, திருமியச்சூர் கிளி வழிபட்ட தலங்கள்.
மேஷம் இன்று கூட்டு முயற்சிகள் சில தருபவையாக இருக்கும்.
சேலம் சுகவனேஸ்வரர், அதுவும் கிளி வழிபட்ட தலம்.
வேலையை விட
காக்கை வழிபட்ட தலங்கள்.
அதிக கவனம் செலுத்த
காக்கா குரங்கணில் முட்டம், சிதம்பரம், அம்பர் மாகாளம், திருவிடை மருதூர்.
காலத்தை முடிவு நினைத்து வருத்தகவலை ஏற்படும்.
குரங்கணில் முட்டம், சிதம்பரம், அம்பர் மாகாளம், திருவிடை மருதூர், இதெல்லாம் வந்து காக்கை வழிபட்ட தலங்கள்.
பல வகைகளிலும் அனுகூலமான பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருகிறார்.
இதெல்லாம் நீங்கள் எழுதிக்கிங்க, அப்படியே பேப்பர் பேனா வச்சு எழுதிக்கிங்க. எல்லாம் பெரிய ரெக்கார்டு இது. இதை ஃபுல்லாக தேடி கண்டுபிடிக்கணும்னா பல வருடங்கள் ஆகும்.
கிடைக்கும். வருகை
அதை நான் உங்களுக்கு சிம்பிளாக லிஸ்ட்டாக கொடுக்குறேன். காக்கை வழிபட்ட தலங்கள்: குரங்கணில் முட்டம், சிதம்பரம், அம்பர் மாகாளம், திருவிடை மருதூர்.
குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடு தீர்ப்பீர்கள். வகையில் ஆதாயம்.
கழுகு வழிபட்ட தலம் திருக்கழுகுன்றம்.
விளம்பரம் இன்று
சமீப காலம் வரையிலே அங்கே தினசரி கழுகு வரும்.
மகிழ்ச்சியையும்
காலையில் கங்கையில் குளிச்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு இங்கே வந்துடும்.
வேலைகளை சிறப்பாக
Varanasi to Thirukazhukundram straight flight மாதிரி வந்துடும். அது இங்கே வந்துட்டு வாரணாசியில் அது வந்து மூணு நதி சம்ம சங்கமிக்கிற பிரயாகராஜ் என்று சொல்லப்படுகின்ற பழைய பெயர் அலகாபாத், இப்போ பிரயாகராஜ்.
உங்களின் ஆதாயம் கிடைக்கும். செய்யக்கூடிய
பிரயாகராஜில் காலையில் குளிச்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு கழுகு, ரெண்டு கழுகு இங்கே வரும்.
வேலைகளில்
முதல்ல நாலு கழுகு வந்துட்டு இருந்தது. திருக்கழுகுன்றம் சிறப்பு வாய்ந்த தலம், மூவர் பாடல் பெற்ற தேவார திருத்தலம், திருமுறை தலங்களிலே ஒன்று.
அனுசரணையாக வெளியே திட்டமிடுவீர்கள்.
எல்லாரும் பாடியிருக்காங்க. பட்டினத்தடிகள் வந்து பாடியிருக்கிறார், வள்ளலார் சுவாமிகள் பாடியிருக்கிறார், அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார், முத்துசாமி தீட்சிதர் கீர்த்தனை பாடியிருக்கிறார். திருப்புகழிலே சிறப்பித்து பேசப்படுகிறது. அற்புதமான கோவில் அந்த திருக்கழுகுன்றம், கழுகு வழிபட்ட தலம். அடுத்ததாக கருடன் வழிபட்ட தலம் சிறுகுடி பட்டீஸ்வரம் சக்தி முற்றம். சிறுகுடி, பட்டீஸ்வரம், சக்தி முற்றம், இதெல்லாம் கருடன் வழிபட்ட தலங்கள். கருங்குருவி வழிபட்ட தலம் திருவலிதாயம், திருவலிவலம். இது வேற வேற. திருவலிதாயம்ங்கிறது சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற பாடி. திருவலிதாயம் கருங்குருவி வழிபட்ட தலம். திருவலிவலம் அதுவும் கருங்குருவி வழிபட்ட தலம். எலி வழிபட்ட தலம் வேதாரண்யம். எலி வந்து வால் அப்படியே வாளால விளக்க தூண்டுது. அணைய போகும் விளக்கை எலி தனது வால் அப்படி சுத்துது. உடனே வழக்கு பெருசா பிரகாசமா எழுதுறது, வெளிச்சமா இருக்கு. சிவபெருமான் குளிர்ந்து போயிடுறார், மனம் குளிருகிறார். அவர் தான் ஆசு தோழ்ச்சியாச்சு. அவருக்கு மனசு குளிர்ந்துருச்சுன்னா என்ன கேட்டாலும் கொடுப்பாரு, கேட்காமலே கொடுப்பார். அந்த மாதிரி எலிக்கு என்ன கேட்க தெரியும்? ஒன்றும் இல்லை, அது வாளால சும்மா விளக்க தூண்டி விட்டுது. அது பிரகாசமான உடனே அந்த எலிக்கு வந்து அடுத்த பிறவியில் சக்கரவர்த்தியாக பிறப்பாயின்னு அப்பயே ஆசீர்வாதம் பண்ணிடுறார். அவ்வளோ சக்தி வாய்ந்தது சிவன் கோவிலே விளக்கு போடுறது. வேதாரண்யத்திலே தன் வாளால் விளக்கை தூண்டியதால் ஒரு சக்கரவர்த்தியாக பிறந்த ஒரு தலபுராணம் இருக்கிறது. வேதாரண்யம் எலி வழிபட்ட தலம். ஹரித்வார மங்கலம், அதுவும் எலி வழிபட்ட தலம். ஹரித்வார மங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கு. ஹரித்வார மங்கலம், அந்த பக்கத்துல எல்லாம் நிறைய நாதஸ்வர வித்வான்கள்லாம் இருப்பாங்க. ஹரித்வார மங்கலம் ஊர்ல ஒரு பிரபலமான ஒரு தவில் வித்வான் ஒருத்தர் இருக்கார். அவர் இப்ப சென்னையில் தான் இருக்காரு. ஹரித்வார மங்கலம்னாலே உடனே அவர் பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஒரு பெரிய பிரபல தவில் வித்வான். அந்த ஹரித்வார மங்கலம் சிவன் கோவில் மிக சிறப்பு வாய்ந்தது. எலி வழிபட்ட தலம் ஹரித்வாரமங்கலம். வேதாரண்யத்தை போலவே அதுவும். இந்த தகவலெல்லாம் நமக்கு எடுத்து கொடுத்தவர் யார் தெரியுமா? உவேசா. தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் தான் இவ்வளோ இன்ஃபர்மேஷனையும் பற்றி எழுதியிருக்கார். பன்றி வழிபட்ட தலம், பன்னி வழிபட்ட தலம் திருப்பன்றியூர், சிவபுரம் பெரும்பன்றியூர், சிவபுரம் பெரும்பன்றியூர், எல்லாம் பன்றி வழிபட்ட தலம். ஆடு வழிபட்ட தலம் திருவாடானை, திரு ஆடு திருவாடானை ஆடு வழிபட்ட தலம். திருச்சியிலேருந்து ராமேஸ்வரம் போகிற வழியில் வரும் திருவாடானை. பசு வழிபட்ட தலம் திருக்கோகர்ணம், திருவாவடுதுறை, ஆவூர். ஆ அப்படின்னாலே பசு, ஆவூர், பசுபதீஸ்வரம், திருக்கொண்டீஸ்வரம், நேபாளம், நேபாள் பசுபதீஸ்வரர், பந்தனை நல்லூர், பரதத்திற்கு பந்தனை நல்லூர் ரொம்ப ஃபேமஸான ஒரு கும்பகோணத்துக்கிட்ட இருக்கு. பந்தனை நல்லூர் பசு வழிபட்ட தலங்களிலே வருகிறது. திருவாவடுதுறை, திருக்கோகர்ணம், திருவாவடுதுறை, ஆவூர், திருக்கொண்டீஸ்வரம், பசுபதீஸ்வரம், நேபாளம், பந்தனை நல்லூர், கருவூர், கரூர், இதெல்லாம் பசு வழிபட்ட தலங்கள். முயல் வழிபட்ட தலம் திருப்பாதிரிப்புலியூர், கடலூர், திருப்பாதிரிப்புலியூர் முயல் வழிபட்ட தலம்.
எருமை வழிபட்ட தலம் திருச்செந்தூர் கேதாரம், வடநாட்டு கேதாரம் எருமை வழிபட்ட தலம்.
பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு.
புனுகு பூனை வழிபட்ட தலம் திருவண்ணாமலை கேதாரம்.
பேசும்போது கடைபிடிக்கவும்.
நண்டு வழிபட்ட தலம் நண்டாங்கோயில் திருந்து தேவன் குடி, அதுக்கு பேர் நண்டாங்கோயில்.
இன்று உங்கள் இலக்குகளை கோபத்தை கட்டுப்படுத்த
நண்டாங்கோயிலுங்கிறாங்க இப்போ, இப்போதான் அந்த பேர்.
உங்களுக்கு
தேவாரத்தில் திருந்து தேவன்குடி என்று அது வர்ணிக்கப்படுகிறது. கற்கடகேஸ்வரர், அருமருந்து நாயகி, அம்பாள் திருநாமம் அருமருந்து நாயகி, ரெண்டு அம்பாள் சன்னதி அங்க.
கவலைப்படுபவர்கள். மிகவும் இருக்கும்.
தனிக்கோவில் நாச்சியார், சுவாமி சுயம்பு, நல்லெண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணிகிட்டே இருப்பாங்க எப்போதும்.
திருமணம் இன்று யாருக்கும்
அந்த சாமிக்கு பண்ண அபிஷேகம் பண்ண அந்த ஈஸ்வரனுக்கு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண நல்லெண்ணெய் சாப்பிட்டா எல்லா வியாதியும் குணமாகும்.
நேரிடும்.
கடகராசிக்காரங்கெல்லாம் அங்கே வந்து அவசியம் போகணும்.
விற்பனையும் லாபமும்
நண்டாங்கோயில் கற்கடகேஸ்வரர் கோவில் திருவிடமருதூர் பக்கத்தில் இருக்குது.
தனக்கு
திருவிசைநல்லூர்லேருந்து நடந்து போகிற தூரம்.
கொள்வீர்கள் என்று
கழுதை வழிபட்ட தலம் வடகண்டம் கரவீரம். கழுதை வழிபட்ட தலம் வடகண்டம்.
அதிக நிலுவையில் வேலைகளை முடிப்பதில் உதவியாக
குரங்கு வழிபட்ட தலம் குரங்கணில் முட்டம் கபிஸ்தலம், குரங்கு தளி, தென் குரங்காடுதுறை, வட குரங்காடுதுறை, குரங்காடு துறை, வட குரங்காடுதுறை, தென் குரங்காடுதுறை, வாலிகொண்டான்புரம், வரகூர், திருக்கொட்டாரம், மருத்துவக்குடி, திருவிடைமருதூர், திருவெண்காடு, திருவிடைமருதூர், திருவெண்காடு, இதெல்லாம் குரங்கு வழிபட்ட தலங்கள்.
கோபத்தை வசப்பட்டு முடிவையும் எடுக்க வேண்டாம். இன்று பல இருந்து வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்கள் மன மகிழ்ச்சியை இன்று புதிய வேலையை தொடங்குவதற்கு சிறப்பான நாள். கூட்டு முயற்சியில் செய்யக்கூடிய வேலைகள் நற்பலனை
குரங்கணில் முட்டம், குரங்கு தளி, வட குரங்காடுதுறை, தென் குரங்காடுதுறை, வாலிகொண்டான்புரம், கபிஸ்தலம், வரகூர், திருக்கொட்டாரம், மருத்துவக்குடி, திருவிடைமருதூர், திருவெண்காடு, இதெல்லாம் குரங்கு வழிபட்ட தலங்கள்.
செய்பவர்களுக்கு நல்ல நாள். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும்.
மிருகங்கள், பறவைகள், பூச்சி போன்ற உயிரினங்கள்லாம் எங்கெந்த ஊரில் வழிபாடு பண்ணியிருக்குன்ற லிஸ்ட் இன்னும் பெருசாக இருக்குது.
மேற்கொண்ட திடீர் பயணத்துக்கு நாளாக
இன்றைக்கி நான் பாதி சொல்லியிருக்கேன். நாளைக்கு சிவராத்திரிங்கிறதுனால இது சிறப்பு நிகழ்ச்சியாக வருகிறது.
வேலை முடிவடையும்.
இன்றைக்கும் நாளைக்கும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியிலே ஆடு, மாடு, கழுதை, குதிரை, காக்கை, குருவி, கிளி, இந்த மாதிரி பறவைகள், அப்புறம் வண்டு, நண்டு, எறும்பு, ஈ, இந்த மாதிரி பூச்சிகள், இவையெல்லாம் எந்தெந்த ஊரில் வழிபட்டு மோட்சமடைந்தன, சிவபெருமானை இந்த உயிரினங்கள் வழிபட்ட தலங்கள் எவை அப்படிங்கிற பட்டியலை சொல்லி கொண்டு வருகிறேன்.
உங்கள் குறித்து கிடைக்கும். வாழ்க்கை துணையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். மனைவியிடையே ஏற்படலாம். உங்களின் விஷயங்களில்
இன்று பார்த்து சொல்லிவிட்டேன், நாளைக்கு மீதி வரும். நாளை தினம் நிகழ்ச்சியை மறக்காமல் பாருங்கள். சிவராத்திரியை முன்னிட்டு நாளைக்கு தினம் ஸ்பெஷல் ப்ரோக்ராம், மனிதர்கள் அல்லாமல் மற்ற உயிரினங்கள் சிவபெருமானை வணங்கியது எங்கு என்பதை பற்றிய பட்டியல்.
உங்களிடமிருந்து வாழ்க்கையில் புரிந்து கொள்ளவும்.
ஒளிமயமான எதிர்காலம்.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. ராசி அதிபதி நாலுக்குடையவன், ஏழுக்குடையவன், மூணு கேந்திராதிபதிகள் பத்தாம் இடத்திலே போய் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. ராசி அதிபதி செவ்வாய், நாலாம் வீட்டிற்கு அதிபதி சந்திரன், கடகத்திற்கு அதிபதி, ஏழாம் இடத்திற்கு அதிபதி அதாவது துலாமுக்கு அதிபதி சுக்கிரன்.
நடந்து கொள்ளவும். புதிய திட்டங்களை அற்புதம் நிறைந்த நாளாக
செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் இது மூணும் முக்கியமான கேந்திராதிபதிகள். ஒன் ஃபோர் செவன் ஒன்று நாலு ஏழு வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் மூணு சேர்ந்து பத்தாம் இடமான மற்றொரு கேந்திரத்தில் இணைந்திருப்பது ஒரு பெரிய யோகம்.
கிடைக்கும்.
மேஷ ராசிக்காரங்களெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாது, எங்கேயோ போயிடுவீங்க. நீங்கள் வச்சதுதான் சட்டம், நீங்கள் நினைச்சதெல்லாம் சாதிப்பீங்க. உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஒரு முடிசூடா மன்னனாக திகழ்வீர்கள். உங்களுடைய உத்தியோகத்திலே உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். நல்ல நல்ல ப்ரமோஷன் எல்லாம் கிடைக்கும். பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். உயர் பதவிகளுக்கு உங்கள் பெயர் பரிந்துரைக்கப்படும். நீங்கள் மிகச்சிறந்த முறையிலே வெகு சிறப்பாக உங்கள் தொழிலிலும் பிற விஷயங்களிலும் முன்னுக்கு வருவீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலெல்லாம் நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே ராசி அதிபதி, ராசி அதிபதியும் ஏழு குடையவனும் ஒன்பதாம் இடத்திலே இணைந்திருக்கின்ற ஒரு நல்ல கிரக சேர்க்கை ஏற்பட்டு இருக்கிறது. எனவே திருமண தடை விலகும், திருமணம் நிச்சயம் ஆகும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். மாணவ மாணவியரெல்லாம் கல்வியிலே மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய நேரம் வந்திருக்கிறது. இப்பொழுது எழுதப்போகும் தேர்வுகள் எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நூற்றுக்கு நூறு மார்க்கு கிடைக்கும். நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எனவே இது ஒரு மிகச்சிறப்பான நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம், அமைதியாக இருக்க வேண்டும். உங்களை வேணும்னே வந்து சீன்ற மாதிரி யாராவது கேள்வி கேட்பாங்க, உங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்பாங்க. நீங்கள் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு பல்ல கடிச்சிட்டு இப்படின்னு சிரிச்சிட்டு பேசாமல் உட்காந்துருக்கணும். Should not get perturbed. எந்த விதத்திலும் நீங்கள் வந்து ஆத்திரப்பட்டு ஆவேசப்பட்டு பேசிடக்கூடாது. உங்களுடைய பொறுமையை சோதிப்பார்கள். நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், அமைதியை கடைபிடிக்க வேண்டும். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். கடக ராசி அன்பர்களெல்லாம் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஏழாம் இடத்திலே ராசி அதிபதி செவ்வாயோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். ஒன்று நாலு பத்து ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் ஏழாம் இடத்துல இணைந்திருக்கின்றன. ஒன்று நாலு பத்து. ஒன்றுன்னா ராசி அதிபதி சந்திரன், நாலுன்னா நாலுக்குடைய சுக்கிரன், பத்துனா பத்துக்குடைய செவ்வாய். சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் மூணு சேர்ந்து இப்போ ஏழாம் இடத்துல இணைந்திருக்கின்றன. மூன்று கேந்திராதிபதிகள் வேறு ஒரு கேந்திரத்திலே ஒன்றாக இணைந்திருக்கின்றன. அதிலே பத்துக்குடைய செவ்வாய் உச்சமடைந்திருக்கிறது.
சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு இருக்கிறது.
அரசு வேலை
அது குருவிற்கு கேந்திரமாக இருப்பதால் மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் ஏற்பட்டு இருக்கின்றன.
மற்ற
குருவும் சந்திரனும் கேந்திரத்திலே, குருவும் செவ்வாயும் கேந்திரத்திலே, சந்திரனும் செவ்வாயும் ஒன்றாக இணைப்பு.
என்பதால் கடைபிடிக்கவும்.
இப்படி என்னென்ன யோகங்கள் என்று பெயர்களை அடுக்கி கொண்டு போனால் அதற்கே அரை மணி நேரம் ஆகும்.
நேரத்தில்
அவ்வளவு சிறப்பான யோகங்கள் எல்லாம் ஏற்பட்டு இருக்கின்றன. எனவே கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.
பார்த்து
மாணவ மாணவியர் இன்று பரீட்சை எழுதினால் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குவது நிச்சயம்.
மகிழ்ச்சியையும் கொண்டு வரும்.
சர்வ நிச்சயமாக நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கலாம். கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும்.
அதிகரித்து வரும்
ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
வேண்டியதாகும்.
தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள கடகராசினருக்கெல்லாம் அதில் பெரிய வளர்ச்சி ஏற்படும்.
நடைபெற்று வந்தால் வேலை
உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெரிய பெரிய ஆர்டர்ஸ் எல்லாம் இப்போ கிடைக்கும்.
பழைய நண்பர்களை
பல்க் ஆர்டர்லாம் இப்போ வாங்குவீங்க நீங்கள். எனவே பெரிய அளவிலே வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும்.
விளம்பரம் வந்துவிடும்.
அதை சரிவர பயன்படுத்தி கொண்டு உங்கள் தொழிலில் கவனம் செலுத்துங்கள்.
துணையுடன் செலவிடுவீர்கள்.
இந்த நாள் வெற்றி திருநாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
தங்கள் தேவை.
ஆறாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், ஏழாம் இடத்திலே சூரியன் சனி, எட்டாம் இடத்திலே புதன் ராகு, ஒன்பதாம் இடத்திலே குரு.
இருக்கும்.
இவை அனைத்துமே உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்றன.
குடும்ப குடும்ப
கிரக நிலவரம் சாதகமாக இருக்கிறது. இறை அருள் கைகூடும். எடுத்த காரியம் நிறைவேறும்.
செய்ய
எதை செய்தாலும் அதை வெற்றிகரமாக செய்வீர்கள். முழுமையாக செய்து முடிப்பீர்கள்.
சௌகரியத்தை
புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு இப்பொழுது ஏற்படும்.
செய்யுங்கள்.
ஏராளமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளெல்லாம் நடைபெறும். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்.
நாளாக தொழிலை தொடங்க
இல்லறம் நல்லறமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள்.
சந்தி
ராசி அதிபதி ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு அங்கிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு யோகம்.
உள்ளது.
எட்டுக்குடையவன் ஐந்தாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் ஆரோக்கியத்திலே சற்று கவனம் தேவை. ரெண்டு காரணங்களால் ஆரோக்கியத்தை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு காரணம் அஷ்டமாதிபதி உச்சம், மற்றொன்று ராசி அதிபதி நீச்சம்.
குடும்பத்தை இன்று உங்களுக்கு
ராசி அதிபதி நீச்சமாகி எட்டுக்குடையவன் உச்சமா இருக்கு, ஆப்போசிட்டா இருக்கு.
உங்கள் வேலை
நெகட்டிவ் பிளானட் ஸ்ட்ராங்கா இருக்கு, உங்களுக்கு ஃபேவரபுள் பிளானட் ஸ்ட்ராங்கா இல்லை, புதன் நீச்சம்.
உங்கள் மனைவியின்
அதனால உடல் ஆரோக்கியத்திலே மிகுந்த அக்கறை செலுத்த வேண்டும் கன்னிராசி அன்பர்கள்.
உள்ளதாக இருக்கும். திருமணம் தொடர்பாக
ஏனோ தானோன்னெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடாது, அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கொடுப்பதை
உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான எந்த விஷயத்திலும் நீங்கள் காம்ப்ரமைஸே பண்ணிக்கூடாது.
சிறிய அளவில்
மாஸ்டர் செக்கப் பண்ணிட்டு வாங்க போய். முதல்ல எல்லா பாராமீட்டர்ஸும் கரெக்டாக இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி பார்த்துருங்க.
வியாபார இருக்கும்.
ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆனால் தொழில், வியாபாரம், பொருளாதாரம் போன்ற அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும். அதில் எந்தவித குறையும் இல்லை.
அலுவலர்கள்
பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று நன்றாக இருக்கும்.
நிலுவையில் உள்ள
துலா ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நாள். ஏழாம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது.
வேண்டாம்.
ராசி அதிபதியும் ஏழு குடைவனும் நாலாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருப்பதால் இப்பொழுது திருமண தடை விலகும், திருமணம் நிச்சயமாகும்.
வழிகளிலிருந்து அதிகரிக்கும்.
ஏழு குடைவன் களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய், களத்திர காரகன் சுக்கிரன், ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சு.
தொடங்குவதற்கு சிறப்பான நாள்.
செவ்வாய் சுக்கிரன், களத்திர காரகன் களத்திர ஸ்தானாதிபதி ஆகிய இரண்டும் நாலாம் இடமான கேந்திரத்திலே ஒன்றாக இணைந்து கூடவே சந்திரனும் அங்கே இருக்கிறது.
முயற்சியில் செய்யக்கூடிய நல்ல பார்த்ததை
எனவே இப்பொழுது திருமணமாகாத துலா ராசியினருக்கெல்லாம் திருமணம் நிச்சயமாகும். திருமண தேதி இன்று முடிவு செய்யப்படும்.
நிமித்தம் மேற்கொண்ட
இன்னைக்கு பேசி முடிவு பண்ணிடுவாங்க டேட். கல்யாணத்தை எங்கே வச்சுக்கலாம் அப்படிங்கிறதான் இப்போ யோசனை பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து கல்யாணத்தை மண்டபத்தில் வச்சுக்கலாமா கோயிலில் வச்சுக்கலாமாலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
மான நாள்.
அது உங்கள் சௌரியங்க. நீங்கள் கோயிலில் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லை மண்டபத்தில் எடுத்து பண்ணலாம்.
யும் உடல்நிலை
உங்கள் வசதிக்கேற்ப செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா கோயிலில் பண்ணணும்னு வேண்டுதல் இருந்தால் கோயிலில் பண்ணுங்க, இல்லைன்னா கோயிலில் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மண்டபம் எடுத்து பண்ணலாம்.
அதிகரிக்கும்.
இப்பொழுது துலா ராசிக்கு திருமணம் நிச்சயதார்த்தமாக போகிறது.
கூடும். துணையின்
நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள்.
புதிய
விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
இருந்து கேட்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பெரிய யோகமான நாள், அதிர்ஷ்டமான நாள், ரொம்ப அதிர்ஷ்டமான நாள்.
குடும்ப வாழ்க்கை துணையின் எண்ணங்களை நடந்து கொள்ளுங்கள்.
ராசி அதிபதி ஒன்பது குடையவன் ஏழு குடையவன் மூன்றும் ஒன்றாக இணைந்திருக்கின்றன.
வாகனங்களில் மனத்தினக்கு
ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறது.
பேச்சில்
மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் நடைபெறப் போகின்றன.
அலுவலர்களுடன்
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதை சாதிப்பீர்கள்.
அமல் செய்ய
உங்களுடைய வயதுக்கேற்ப என்ன கொடுத்தால் உங்களுக்கு சரியாக இருக்குமோ அதை கடவுள் கொடுப்பார்.
இருக்கும்.
உங்களுக்கு எது தேவை, எதை பெற நீங்கள் தகுதியானவர், எது உங்களுக்கு கிடைத்தால் நல்லது, அதையெல்லாம் கடவுள் கொடுப்பார்.
உறவினர்கள் உதவிகள் தங்கள் உடன் பலப்படும்
உங்களுக்கு கிடைக்க வேண்டியவை எல்லாம் கிடைக்கும். பெயர், புகழ், செல்வாக்கு, பணம், சிறந்த ஆரோக்கியம், சமூக அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, செல்வ செழிப்பு என அனைத்தும் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் வந்திருக்கிறது.
ஆற்றலை பணிகளில்
மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள்.
மனைவி
தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
பார்க்கலாம். முயற்சிகள்
ஐந்தாம் இடத்திலே ராசி அதிபதி குரு வலுவாக அமர்ந்து கொண்டு அங்கிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. ஐந்து குடைவன் இரண்டாம் இடத்திலே உச்சமடைந்ததால் யோகம். புத்திரஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது. பதவி ஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது.
முடிவுகளை
பதவிகள் உங்களை தேடி வரும். ஒரு காலத்துல நீங்க சில நாற்காலியில உட்காரணும்னு ஆசைப்பட்டு அந்த பதவியை அடையறதுக்காக லாபிங்லாம் பண்ணிட்டு எல்லாரையும் போய் பார்த்து பேசி கேட்டுட்டு இருப்பீங்க.
நாள். கேட்டதை பாராத பணவரவு நண்பர்கள்
அதுக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ என்னடான்னா அந்த பதவியெல்லாம் உங்களை தேடி வரும். இப்போ நீங்கள் வேணாம்பீங்க, அதெல்லாம் எதுக்கு சார், நல்லா செட்டில் ஆயிடுச்சு, சௌகரியமாக இருந்திருப்போம்.
இருந்த
அந்த பதவி பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு வேறு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்.
கிடைக்கக்கூடும்.
அதில் யாராவது அது வந்து இதில் குறை இருக்குது, இதில் ஓட்டை, இதில் உடசல், அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பான்.
நண்பர் கொண்டு வருவார்.
அவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கணும். பதவியெல்லாம் வேணாம் சார் நீங்கள் சொல்லுவீங்க. இல்லை இல்லை, உங்களை விட யாரும் இதுக்கு தகுதியானவங்க கிடையாது, நீங்கள் தான் வரணும் அப்படின்னு உங்களை கூப்பிடுவாங்க.
சிறப்பாக யோசனை.
அப்படி போயிட்டு இருக்கு. இப்போ பதவிகள் உங்களை தேடி வரும், உங்களை நாற்காலியெல்லாம் துரத்தும்.
செய்யக்கூடிய பிரச்சனைகளை
அந்த மாதிரி ஒரு நேரம் வந்திருக்கு. எனவே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
ஊழியர்களால் வியாபாரத்தில்
மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள், வெற்றிகரமான நாள், நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
நண்பர்களுடன்
எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நேரம் வந்துவிட்டது.
எச்சரிக்கையாக வேண்டிய நாள்.
அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும்.
கேட்டு
ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும்.
பொறுமையுடன்
வியாபாரிகளுக்கு அதிலே மிகப்பெரிய தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. லாபஸ்தானாதிபதி ராசியிலே உச்சமடைந்திருக்கிறது.
ஆபரணங்களில் நிறைவேறும்.
தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. எனவே பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும்.
வேலைக்கு திட்டமிட்டு முன்னேறும்.
கல்வி பயிலும் மாணவ மாணவியரெல்லாம் இப்பொழுது எழுதப்போகும் தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண் வாங்கி பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெருமை சேர்ப்பார்கள்.
நாளாக இருக்கும். முடிவையும்
நல்ல கல்வி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல நாள்.
தருவார்.
கும்ப ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள்.
பகுதியில்
உங்களுடைய வியாபாரம் கொடிகட்டி பறக்கும். வியாபாரத்தில் உள்ள கும்பராசியினருக்கெல்லாம் அதிலே மிகப்பெரிய தன லாபம், பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரியதாக கிடைக்கும்.
மும்முரமாக நாட்களை விட இருக்கும்.
செல்வ செழிப்பு ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும்.
தடுமாற்றத்தை முதலீடு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும்.
மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள்.
தீங்கு விளைவிக்கும்
மீன ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
வேலையில் நல்ல பலனை பெறு.
பதினோராம் இடத்திலே செவ்வாய் உச்சமடைந்திருப்பதால் அசையா சொத்து வாங்க வாய்ப்பு இருக்கிறது.
கிடைக்கும்.
உடன் பிறந்தவர்களெல்லாம் உங்களுக்கு இப்பொழுது உற்ற துணையாக இருப்பார்கள்.
வீண் கூடும்
அனைவரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.
நன்றாக
கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். திருமண தடை விலகும். திருமணம் நிச்சயமாகும்.
வீணாக செலவிட்டுக் கொள்ள
உற்றார் உறவினர்கள் இல்லங்களிலே நடைபெறுகின்ற சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள்.
சுத்த
நாளைய விசேஷம், நாளைக்கு பிரதோஷம், மகா சிவராத்திரி.
கோளாறு அதிக
இந்த தடவை சிவராத்திரி பிரதோஷம் ஒரே நாளில் வருது.
வேண்டிய
சில நேரங்களில் முதல் நாள் பிரதோஷம் வரும், மறுநாள் சிவராத்திரி வரும். இந்த தடவை சிவராத்திரி பிரதோஷம் ரெண்டுமே நாளைக்கு தான்.
சூழல் நிலவும். வந்தால் வேலைகள் நிறைவேறும்.
நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மார்ச் எட்டு சிவராத்திரி பிரதோஷம் ரெண்டு சேர்ந்து வரும்.
உங்கள் பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள்.
சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்திலே திரையோதசி இருந்தால் பிரதோஷம் வரும்.
கணினி நிதி தீர்மானம்.
இரவு நேரத்திலே சதுர்தசி இருந்தால்தான் சிவராத்திரி வரும்.
நாள் முழுவதும் உங்கள் துணையுடன் பெறுவீர்கள்.
நாளைக்கு ரெண்டுமே இருக்கு. அஸ்தமிக்கும் நேரத்திலே திரையோதசி, அதன் பிறகு இரவு சதுர்தசி வந்து விடுகிறது.
செயல்பட
எனவே நாளைக்கே பிரதோஷம், நாளைக்கு தான் மகா சிவராத்திரி.
கூடுதல் தேவை.
வருடத்தில் ஒரு நாள் விடிய விடிய இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமான் வழிபாடு செய்ய வேண்டும்.
புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களிடையே
சிவராத்திரி விடிய விடிய சிவன் வழிபாடு செய்யணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய, ஓம் நம சிவாய.
இருக்கும். குடும்பத்துடன் பயணம் செல்ல உள்ளது. குடும்பத்தில் நிலவி
நமச்சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. நாளைக்கு ஃபுல்லாக ஓம் நம சிவாய தான். ஐந்தெழுத்து மந்திரத்தை எவ்வளவு ஆயிரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க.
கட்டுப்படுத்த
ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபத்தையாயிரம் சொல்லிட்டே இருங்க.
இன்று உங்களுக்கு
ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். நாளை தினம் விடிய விடிய எல்லா கோவிலையும் சிவ வழிபாடு நடைபெறும்.
கிடைக்கும்.
இரவு முழுவதும் அபிஷேகம் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும்.
ஒரு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி தீபாராதனை பண்ண உடனே திரையை போட்டுட்டு மறுபடியும் அந்த அலங்காரத்தை விசர்ஜனம் பண்ணிட்டு மறுபடியும் அபிஷேகம்.
உங்களை சந்தித்து மனமகிழ்வீர்கள்.
அந்த மாதிரி விடிய விடிய அபிஷேகம், அலங்காரம், ஆராதனைகள், சிவ வழிபாடு, ஸ்ரீ மகாருத்ரம், அதிருத்ரம் எல்லாம் நடைபெறும்.
தேவையற்ற செலவுகள் பேசி பொறுமையே
ஏகாதச ருத்ரம், மகாருத்ரம், அதிருத்ரம் எல்லாம் ஆங்காங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
இலக்குகளை
ருத்ர ஜபம் கேட்க வேண்டும், ருத்ரத்தை செவிமடுக்க வேண்டும்.
மன நிறைந்த நாளாகும்.
ஆடியோல போட்டு விட்டுருங்க, ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படின்னு போட்டு கேட்டுட்டே இருங்க.
குறித்து
அதை போ சம்போ சிவசம்போ ஸ்வயம்போ, இந்த மாதிரி பாட்டெல்லாம் சிவபெருமான் மீது உள்ள பாடல்களை எல்லாம் போட்டு கேளுங்கள்.
ஆலோசனை மிகவும் குழந்தையின் யாருக்கும் தவிர்க்கவும்.
நாளைக்கு மகா சிவராத்திரி. திருவண்ணாமலைக்கு சென்று இரவு நேரத்திலே கிரிவலம் செய்தால் ரொம்ப நல்லது.
அதிக கடன் வாங்காதீர்கள்.
மற்ற நாட்களில் பௌர்ணமி நாளில் மற்ற நேரத்திலலாம் கிரிவலம் பண்ணுறதை விட சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி நேரத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்தால் ரொம்ப நல்லது.
இன்று சில
முடிஞ்ச அளவு யாரெல்லாம் போக முடியுமோ நீங்கள்லாம் திருவண்ணாமலைக்கு போய் நாளைக்கு கிரிவலம் பண்ணுங்க.
இருந்து.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.